இது பார்த்தீங்கன்னா இது வந்து கோதுமை இலை தவிடு,
சரிங்க மேடம்.
பொட்டு பூசா அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய இடத்துல.
ம்.
இது இது வந்து கோதுமை நைஸ் தவிடு, இது வந்து நைஸ் பூசான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதிகமான வரவேற்பு வந்து பெல்லட்ஸ்க்கு இருக்குது. இப்போ இது வடிவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ஆறு எம்எம் இருக்கும், நம்மக்கிட்ட அஞ்சு எம்எம் தான் இருக்கும். இது ஆர்கானிக் பெல்லட் அப்படிங்கிறனால ரொம்ப எளிதாக கரைஞ்சிரும் தண்ணியில். அது இல்லாமல் முதல்ல இருந்தே கலப்பு தீவனங்கள் வந்து கேரளாவில் அதிக அளவில் போயிட்டு இருந்ததுங்க. அது இல்லாமல் நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம் ஸ்ரீலங்கா, மலேசியா, பஹ்ரைன் போன்ற நாடுகளுக்கு. அங்கே வந்து இந்த பெல்லட்ஸுக்கு வந்து அதிக வரவேற்பு இருக்குது ஆர்கானிக் அப்படின்றனால. தவிடு, கோதுமை இலை தவிடு, கோதுமை தவிடு ரெண்டுமே இருக்குது. அது பொட்டு பூசா அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு வகையான ப்ராடக்ட்ஸுமே நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக தான் இருக்கும். இந்த நாலு வகையான ப்ராடக்ட்ஸுமே வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டீலர்ஸ்கிட்டையும் அவைலபிளாக இருக்குது.
நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பி கேட்டல் ஃபீட் பழனியில் இருக்கோம். அன்னபூர்ணி மேடம் தான் பார்க்க வந்திருக்கிறோம். ஆர்பி கேட்டல் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா லெவலில் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். அந்த விதத்தில் வந்துட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோதுமை தவிடு லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போவே வந்துட்டு நம்மளுடைய ஆர்பி கேட்டல் ஃபீடு வந்துட்டு நிறைய இடத்துக்கு போகுது. நம்ம சேனலில் தான் நம்ம முதல் வீடியோ போட்டிருந்தோம், நிறைய வரவேற்பு கிடைச்சிருந்தது. அதே மாதிரி வந்துட்டு இப்போ வந்துட்டு கேரளா, ஆந்திரா, ஆல் ஓவர் இந்தியாவும் போகுது, வெளிநாட்டுக்கும் போகுது. இந்த கோதுமை தவிடுல என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேடம் கிட்ட கேட்க போறோம். கண்டிப்பாக இன்னைக்கு பார்க்குற தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கங்க, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க மேடம். இப்போ கோதுமை தவிடு எல்லாமே நீங்கள் நம்ம கம்பெனி ஆர்பி கேட்டல் ஃபீட்லேருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த தவிடு பற்றி எல்லாமே சொல்லுங்கள் மேடம். என்னென்ன வகையான தவிடு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன விலைக்கு கொடுத்துட்ருக்கீங்க, ஆர்டர் பண்ணால் எவ்வளோ நாளையில கிடைக்கும், அதே மாதிரி நம்ம பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் மேடம்.
ஆ வணக்கங்க. நம்ம எல்லாருக்குமே ஆர்பி மாட்டு தீவனம் வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ஆர்கானிக்கான மாட்டு தீவனம் பண்ணிட்டு இருந்தோம். அதோட இப்போ வந்து கோதுமை தவிடு, கோதுமை இலை தவிடு, கோதுமை பூசா, பொட்டு தவிடு, பொட்டு பூசா இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை நம்ம இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் முறையில் வர்ற கோதுமை தவிடுகள் தான். இப்போ நம்ம மைதா மாவு மில் வச்சுருந்தனால அதில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ராக்ஷன் தான் இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட மாட்டு தீவனத்துலேயுமே இது புதுசாக ஃபார்முலாலாம் அப்டேட் பண்ணி புதுசாக நம்ம அதுலேயும் கோதுமை தவிடுகளை மிக்ஸ் பண்ணுறோம். இன்னும் நல்ல ரிசல்ட் வருது. நம்ம தீவனத்தோடு இந்த கோதுமை தவிடையும் போடும்போது பால் அதிகமாக வருது அப்படின்னு நம்மளுக்கு நிறைய ரிவ்யூஸ் கிடச்சிருக்கு. விவசாயிகள்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து கோதுமை இலை தவிடு,
சரிங்க மேடம்.
பொட்டு பூசா அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய இடத்துல.
ம்.
இது இது வந்து கோதுமை நைஸ் தவிடு, இது வந்து நைஸ் பூசான்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ இது வந்து இது ரெண்டுமே நம்ம கொடுத்துருக்கோம் கோதுமையில். இது மிக அதிகமான பால் வருது, மாடுகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு நிறைய ஃபீட்பேக் வந்திருக்கு. நம்ம பண்ணைகளிலுமே போட்டு ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்தனால இதை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு நிறைய வரவேற்பு இருக்குது. இன்னமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரத்யேகமாக தான் இதை நம்ம பண்ணுறோம். ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். வாங்கி பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ஆர்டர் டீட்டெயில்ஸ் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மாட்டு தீவனங்கள் வந்து எந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் டீலர் இருக்காங்களோ அவங்க அவங்கக்கிட்டேயே இதை இப்போ கிடைக்குது, அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா டீலர் வேணும் அப்படிங்கிறவங்க இது இது மட்டும் நம்ம டீலர் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதையும் நீங்கள் டீலராக எடுத்து. இப்போ வந்து பெருவாரியான மக்கள் வந்து அரிசி தவிடும் யூஸ் பண்ணுறாங்க, இன்னும் வந்து கோதுமை தவிடும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அரிசி தவிடுல வந்து சிலிக்கா அப்படின்ற ஒரு மெட்டீரியல் வந்து அதுலேயே இருக்கும். இப்போ அது வந்து மாடுகளுக்கு செரிமான சக்தியை வந்து வெகுவாக குறைக்கும். அது அது வந்து நல்லது இல்லைங்க, மாடுகளுக்கு டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டிக்கு நல்லது இல்லை. ஆனால் இந்த கோதுமை தவிடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிலிக்கான்ற எந்த ஒரு இதுவும் அரைப்படும் பொழுதோ இல்லை வேற என்ன பண்ணினாலுமே இதில் அந்த மெட்டீரியல் வராது. அதனால மாடுகளுக்கு வந்து இது ரொம்ப அந்த டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டியை வந்து நல்லா உண்டு பண்ணும், நல்லா ஃபைபரஸாக இருக்கும். இப்போ சினை பிடிக்கிற மாடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலச்சிக்கல்லாம் இருக்கக்கூடாது. மலச்சிக்கல் இருக்குது ஏதாவது சாப்பிட்டு அப்படின்னா அது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் இது வந்து என்னென்னா மலச்சிக்கல் இருக்கிற மாடுகளுக்குமே இது வந்து அந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறனால நல்ல செரிமான சக்தியை உண்டு பண்ணி நல்லா இருக்கும். இதனால சினைத்தன்மைகள் வந்து ஆரோக்கியமாக மாடுகள் வந்து ஆரோக்கிய நிலையடைந்து இருக்கும். இப்போ ஒரு ஸ்டடீஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணியிருக்காங்க, அரிசி தவிடு சிறந்ததா கோதுமை தவிடு சிறந்ததான்னு. அதில் சில மாடுகளுக்கு போட்டு பார்த்ததுல கோதுமை தவிடு சாப்பிட்ற மாடுகள் தான் வந்து அதிகமான பால் கொடுக்குது அப்படின்ற ஒரு ரிசர்ச்சில் வெளியே வந்திருக்கு. அதனால நம்ம இந்த கோதுமை தவிடுகள் தான் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம இது கடந்த ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே நம்ம இந்த பெல்லட் வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம வந்து கலப்பு தீவனம் வந்து பண்ணணும். அந்த கலப்பு தீவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பெல்லட்ஸ் வேணும் அப்படின்றனால இந்த பெல்லட் வந்து இன்னமும் ஆரோக்கியமாக ஆர்கானிக் முறையில் தான் நம்ம பெல்லட் பண்ணுறோம். இதில் கலக்க வேண்டிய பொருட்களை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி கலப்பு தீவனத்துலேயுமே நம்ம ஃபார்முலா அப்டேட் பண்ணியிருக்கிறதா சொன்னேன். அதாவது கோதுமை பூசா, கோதுமை தவிடு அந்த மாதிரி இன்னும் ஆரோக்கியம் தரக்கூடிய நிறைய மக்காச்சோள மாவு இந்த மாதிரி பால் அதிகமாக தரக்கூடிய சில பொருட்களை வந்து நம்ம அதில் கலக்கிறோம். அதே மாதிரி இன்னும் கூடுதல் சிறப்போடு தான் இந்த பெல்லட்ஸையும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலப்பு தீவனத்தை காட்டிலுமே மிக அதிகமான வரவேற்பு வந்து பெல்லட்ஸ்க்கு இருக்குது.
சரி.
இப்போ இது வடிவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ஆறு எம்எம் இருக்கும், நம்ம கிட்ட அஞ்சு எம்எம் தான் இருக்கும். இது ஆர்கானிக் பெல்லட் அப்படிங்கிறனால ரொம்ப எளிதாக கரைஞ்சிரும் தண்ணியில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் அண்ட் இது பெல்லட் இந்த மாதிரி தான் இருக்கும். சில பவுடர்ஸாகவும் இருக்கும்.
ம்.
ஆர்கானிக் வந்துன்றனால ரொம்ப பைண்ட் ஆகாதுங்க இது. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உடனே போட்ட உடனே கரைஞ்சிரும்.
சரி. ம்.
நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. மணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் மேடம், ஆமாம்.
ரொம்ப நவதானிய மணங்களும் நிறையா கோதுமை அந்த மாதிரி மணங்கள் வந்து வரனால மாடுகள் வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. சாப்பிடுது அப்படின்னு நம்மளுக்கு நிறையா ஃபீட்பேக் வந்திருக்கு.
சரிங்க மேடம்.
பெல்லட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் மிக ஆரோக்கியமாகவும் இருக்குது. ரொம்ப செலவு கம்மி. ஏற்கனவே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வேறு பெல்லட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை காட்டிலும் இது ஒரு ரெண்டு மூணு மடங்கு வந்து விவசாயிகளுக்கு மிகவும் கம்மியான விலையில தான் இதை நம்ம தந்துட்டுருக்கோம். இல்லைங்க, இது நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவில் நம்ம அனுப்பிச்சிட்ருக்கோம். அது இல்லாமல் முதல்ல இருந்தே கலப்பு தீவனங்கள் வந்து கேரளாவில் அதிக அளவில் போயிட்டு இருந்ததுங்க. அது இல்லாமல் நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீலங்கா, மலேசியா, பஹ்ரைன் போன்ற நாடுகளுக்கு. அங்கே வந்து இந்த பெல்லட்ஸுக்கு வந்து அதிக வரவேற்பு இருக்குது ஆர்கானிக் அப்படின்றனால. இது கூடுதல் சிறப்பாக எங்கே போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. ஏன்னா அது ஏ அவங்க மக்கள் வந்து ஏற்கனவே இயற்கையாக தான் இருப்பாங்க, இயற்கை அதிகம் விரும்பக்கூடியவங்க. அதனால இந்த ஆர்கானிக் பெல்லட்ஸோட சிறப்பு வந்து அவங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கு. மாடுகள் வந்து இன்னும் ஆரோக்கிய நிலையில இருக்குது அப்படின்னு எனக்கு நிறையா ஃபீட்பேக்ஸ் வந்திருக்கு. நாங்களுமே வந்து அங்கே இருக்க நிறைய பண்ணைகளுக்கு போய் பார்த்தம்போது முதல்ல இருந்ததை விட இப்போ அதிக அளவில் பால் வருதுன்னு அங்கே இருக்க மக்களுமே சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து அதிகமாக நம்மளுக்கு போயிட்டு இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான். இப்போ வந்து நம்மக்கிட்ட நாலு வகையான ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல கலப்பு தீவனம், நம்ம அதுதான் ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் எல்லாமே இது இயற்கையான ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான். பெல்லட்ஸ் பெல்லட்ஸ் வந்து தெரியும், புல்லட் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லுவாங்க. இது அது இல்லாமல் கோதுமை தவிடு, கோதுமை இலை தவிடு, கோதுமை தவிடு ரெண்டுமே இருக்குது. அது பொட்டு பூசா அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு வகையான ப்ராடக்ட்ஸுமே நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக தான் இருக்கும். இந்த நாலு வகையான ப்ராடக்ட்ஸுமே வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டீலர்ஸ்கிட்டையும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். இது வந்து டீலர்ஷிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம நம்மளுக்கு நிறையா ஏரியாவில் இருக்காங்க. இருந்தாலும் டீலர்ஷிப் வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. இது நீ யார் வேணாலும் வரலாம், எந்த வித முன்பணமும் இல்லாமல் நம்ம இதை வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி பண்ணித்தரோம். முதல்ல நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. எனக்கு என்னோட ஐடியா தான் மேம் இது, இது எனக்கு பிடிச்சிருந்தது, நீங்கள் பண்ணது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நேர்லேயும் வந்து பார்த்தாங்க, நிறைய ஐடியாஸ் கேட்டாங்க, அவங்களும் இது பண்ணுற மாதிரி. அது இல்லாமல் நிறைய இன்டர்ன்ஷிப்காக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா எந்த விதமான முன்பணமும் இல்லாமல் இந்த தொழில் வந்து நீங்கள் தொடங்கலாம். அதுக்கு நேரடியாக ஆர்பி மாட்டு தீவனம் பழனி ஆஃபீஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
சரிங்க மேடம். இன்னைக்கு வந்து மேடம் கோதுமை தவிடு பற்றி சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி ரெண்டு வகையான தவிடு பற்றி சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி பெல்லட் தீவனங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, நாலு வகையான மாட்டு தீவனங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு விவசாய உலகம் யூடியூப் சேனலை வாழ்த்திக்கிறேன். நன்றிங்க மேடம்.
ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.